மெச்சி என்னுடைய சிவகணங்களில் நீயும் ஒருவராக இருப்பாயாக, எனக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரம் அனைத்தும் உனக்கும் வரும் என்று சொல்லி தன் அருகிலேயே தன்னுடைய சிவகணங்கள் ஒன்றாக வைத்திருக்கிறார். இது லிங்க புராணத்தில் இரண்டாவது தந்திரத்தில் வருகிறது. உருவது அறு தண்டி ஒன்மலர் கூட்டி அறுவகை ஆனைந்தும் ஆட்டத்தன் தாவை செருபகை செய்து சிதைப்ப முனிந்து மறு மழுவால் வெட்டி மாலை பெற்றானே. அவருடைய பக்தியை உணர்ந்த சிவபெருமான் தான் சூடியிருந்த மலர் மாலையை அவருக்கு அணிவித்து அவரை தன் பக்கத்திலேயே சிவகணங்களில் ஒன்றாக வைத்துக் கொண்டான் என்பதுதான் இந்த வரலாறு. இந்த வரலாறை தெரிந்து கொண்டு இனிமேல் நீங்கள் சண்டிகேஸ்வரரை வழிபட செய்யும் பொழுது இந்த உருவது அறு தண்டி உன்மலர் கூட்டி அறுவை ஆனைந்து மாட்டத்தந்தாவை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறு மழுவால் வெட்டி மாலை பெற்றானே என்று வணங்கினால் உங்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு இறையருளும் கிடைக்கும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.